தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
சவுதி அரேபியா சுற்றுலா தலங்களுக்கான சந்தைப்படுத்தல் அலுவலகங்களை நிறுவவுள்ளது. சவுதி அரேபியா ஜஃபோரா வயலில் நிரூபிக்கப்பட்ட எரிவாயு மற்றும் மின்தேக்கியின் கூடுதல் இருப்புகளை உறுதிப்படுத்துகிறது. பாலஸ்தீனிய நிவாரண முயற்சிகளுக்கு உதவ டிரக்குகள் மற்றும் ஃபோர்க்லிஃப்ட்கள் வழங்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான சவுதி மீடியா போரம் விருதை சமூக ஊடக சிறப்புக்காக நீதி அமைச்சகம் பெறுகிறது. ஒரு வாரத்தில் 19,431 சட்டவிரோதிகள் கைது.
விரிவான செய்திகள்.
சவுதி அரேபியா தேசிய மற்றும் உலக அளவில் ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக மாற்றும் இலக்கை அடைய அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அதன் சுற்றுலா தலங்களுக்கு சந்தைப்படுத்தல் அலுவலகங்களை நிறுவ உள்ளது. கடந்த வாரம் மந்திரி சபையால் அங்கீகரிக்கப்பட்ட சவுதி சுற்றுலா ஆணையத்தை ஒழுங்குபடுத்தும் விதிகளில் இதுவும் ஒன்றாகும். சுற்றுலாத்துறை அமைச்சரும் சவுதி சுற்றுலா ஆணையத்தின் இயக்குநர்கள் குழுவின் தலைவருமான அஹ்மது அல் கத்தீப் ஆணையத்தின் அமைப்பு தொடர்பான விதிகளுக்கு அமைச்சர்கள் கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறினார். உலக அளவில் மற்றும் உள்நாட்டில் ஒரு சுற்றுலா தலமாக சவுதியை முன்னிலைப்படுத்தவும் பார்வையாளர்களை ஈர்ப்பதற்காகவும் 24 கடமைகளை ஒழுங்குமுறை வகுத்து அவற்றில் முக்கியமானதாக சுற்றுலா தொடர்பான அரசாங்க நிறுவனங்களுடன் இணைந்து சந்தைப்படுத்தல் அலுவலகங்களை நிறுவுவது என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய ஒழுங்குமுறை விதிகளின்படி தேசிய மற்றும் சர்வதேச மட்டங்களில் சவுதியில் சுற்றுலா சந்தைப்படுத்தலுக்கு தேவையான திட்டங்களையும் கொள்கைகளையும் வகுத்து அதற்கு தேவையானவை நிறைவேற்றுவதில் அதன் இலக்குகளை அடைய தேவையான அனைத்தையும் அதிகாரம் செய்ய வேண்டும். அனைத்து சுற்றுலா தலங்கள், ஓய்வு விடுதிகள், சேவைகள் மற்றும் நிகழ்வுகள் அடங்கிய தரவுத்தளத்தை ஆணையம் உருவாக்கி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு அவ்வப்போது புதுப்பிக்க வேண்டும் என்று விதிமுறை கூறுகிறது. புதிய ஒழுங்குமுறையின்படி அதிகார சபையானது சுற்றுலா சந்தைப்படுத்தலை ஆதரிக்கும் ஊடக திட்டங்களை உருவாக்கி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சவுதிக்கு உள்ளேயும் வெளியேயும் செயல்படுத்தி சவுதி அரேபியாவிற்கு உள்ளேயும் வெளியேயும் சுற்றுலா மன்றங்கள், மாநாடுகள் மற்றும் கண்காட்சிகளை ஏற்பாடு செய்து அவற்றில் பங்கேற்க வேண்டும். சவுதி அராம்கோ சவுதியின் வழக்கத்திற்கு மாறான ஜஃபூரா துறையில் அதிக அளவு எரிவாயு மற்றும் மின்தேக்கியை நிரூபிக்கப்பட்ட இருப்புகளை சேர்க்க முடிந்தது என்றும் கூடுதல் உறுதிப்படுத்தப்பட்ட அளவுகள் 15 டிரில்லியன் நிலையான கன அடி எரிவாயு மற்றும் 2 பில்லியன் பீப்பாய்கள் மின்தேக்கியை கொண்டுள்ளன என்றும் எரிசக்தி அமைச்சர் இளவரசர் அப்துல் அஜீஸ் பின் சல்மான் அறிவித்தார். அல் ஜாஃபுரா துறையில் உள்ள வளங்களின் அளவு இப்போது சுமார் 229 டிரில்லியன் நிலையான கன அடி எரிவாயு மற்றும் 75 பில்லியன் பீப்பாய்கள் மின்தேக்கி என மதிப்பிடப்பட்டுள்ளது என்று இளவரசர் அப்துல் அஜீஸ் கூறினார்.
கிழக்கு மாகாணத்தில் அமைந்துள்ள அல் ஜாஃபூரா வயல் 170 கிலோமீட்டர் நீளம் மற்றும் 100 கிலோமீட்டர் அகலம் கொண்ட சவுதியின் மிகப்பெரிய மரபுசாரா மற்றும் அசோசியேட் வாயு வயலாக கருதப்படுவது குறிப்பிடத்தக்கது. பெட்ரோ கெமிக்கல் தொழிற்சாலைகள் மற்றும் அதிக மதிப்புள்ள மின்தேக்கிகளுக்கான வாயு திரவங்களை கொண்ட 200 டிரில்லியன் கன அடி ஈரமான வாயுவை கள வைப்புகளில் உள்ள எரிவாயு வளங்களின் அளவு மதிப்பிடப்பட்டுள்ளது. அரசுக்கு சொந்தமான எண்ணெய் நிறுவனமான சவுதி அராம்கோ சவுதி ரியால் 412 பில்லியன் முதலீடுகளுடன் வயல்களை மேம்படுத்துகிறது. கிங் சல்மான் மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரண மையம் சவுதி பாதுகாப்பு அமைச்சகத்துடன் இணைந்து 39 மற்றும் 40வது நிவாரண விமானங்களை எகிப்தின் எல் அரிஷ் சர்வதேச விமான நிலையத்திற்கு அனுப்பி வைத்தது. இந்த விமானங்கள் 2 ட்ரக்குகள் மற்றும் 2 ஃபோர்க்லிப்டுகள் உட்பட அத்தியாவசிய தளவாட உபகரணங்களை எகிப்திய செஞ்சிலுவைக்கு கொண்டு சென்றன. காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனிய மக்களுக்காக எல் அரிஷ் விமான நிலையத்திற்கு வரும் நிவாரண உதவிகளை ஏற்றிக்கொண்டு செல்வதை நோக்கமாக கொண்டு இந்த விமானம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நெருக்கடிகள் மற்றும் சவால்களை எதிர்கொள்பவர்களுக்கு உதவுவதில் அதன் பங்கை பிரதிபலிக்கும் வகையில் உலகெங்கிலும் தேவைப்படும் நாடுகள் மற்றும் மக்களுக்கு ஆதரவளிப்பதற்கான சவுதி அரேபியாவின் வரலாற்று உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது. நீதி அமைச்சகம் சிறந்த சமூக ஊடக தொடர்புக்காக 2024 சவுதி மீடியா போரம் விருதை பெற்றுள்ளது. சமூக ஊடகங்களில் MOJவின் முன்மாதிரியான பயன்பாட்டிற்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் டிஜிட்டல் மீடியா பிரிவின் கீழ் இந்த பாராட்டு சவுதி ஒலிபரப்பு ஆணையத்தால் வழங்கப்பட்டது. இந்த விருது சவுதி அரேபிய ஊடகங்களில் பிரபலங்களை கௌரவிப்பது, சிறந்த தொழில்முறை பங்களிப்புகளை சுட்டிக்காட்டி ஊடக திறமைகளில் சிறந்து விளங்க ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. MOJயின் நிறுவன தகவல் தொடர்பு பொது இயக்குநரான மஜீத் அல் ஹமேஸ் பார்வையாளர்களை திறம்பட சென்றடைவதற்கும் சமூக ஊடக தடத்தை மேம்படுத்துவதற்கு அமைச்சகத்தின் அர்ப்பணிப்பை சுட்டிக்காட்டினார். நீதித்துறை சேவைகள் பற்றிய விழிப்புணர்வை உயர்த்துவதற்கும் அமைச்சக செய்திகளை ஒளிபரப்புவதற்கும் பொதுமக்களுடன் நேர்மறையான ஈடுபாட்டை வளர்ப்பதற்கும் அதிநவீன டிஜிட்டல் மீடியா வெளியீட்டு உத்திகளை அமைச்சகம் ஏற்றுக்கொண்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். பிப்ரவரி 15 முதல் 21 வரை நாடு முழுவதும் பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஒரு வாரத்திற்குள் சுமார் 19,431 சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 11,897 பேர் குடியுரிமை முறையை மீறியதற்காகவும், 4,254 பேர் எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறியதற்காகவும், தொழிலாளர் சட்டங்களை மீறிய 3,280 நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் 39% ஏமனியர்கள், 57% எத்தியோப்பியர்கள் மற்றும் 4% பிற நாட்டினர். குற்றவாளிகளை அடைக்கலப்படுத்தியதற்காக 15 பேர் கைது செய்யப்பட்டனர். விதிமுறைகளை மீறியதற்காக மொத்தம் 58,365 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் 53,636 ஆண்கள் மற்றும் 4,729 பெண்கள் ஆவர். பயண ஆவணங்களை பெறுவதற்காக 50,839 நபர்களும், பயண முன்பதிவுகளை முடிக்க 1,624 நபர்களும் பரிந்துரைக்கப்பட்டனர். மேலும் 9,566 நபர்கள் நாடு கடத்தப்பட்டனர். குற்றவாளிக்கு தங்குமிடம் அல்லது ஏதேனும் உதவி வழங்குபவர்களுக்கு 15 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அதிகபட்சமாக 1 மில்லியன் ரியால் அபராதம் விதிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 911 என்ற எண்ணையும், நாட்டின் மற்ற பகுதிகளில் 999 மற்றும் 996 என்ற எண்களையும் அழைப்பதன் மூலம் விதிமீறல் வழக்குகளையும் தெரிவிக்குமாறு உள்துறை அமைச்சகம் மக்களை வலியுறுத்தியுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.10. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 82.92. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 82.88. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 310.94. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 235 ரியால்கள், ஒரு பவுன் 1880 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 5760 என்ற அளவிலும், ஒரு பவுன் ரூபாய் 46,080க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.